வணக்கம், இது mahaperiyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் உபதேசங்களையும் பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு mahaperiyava சொன்ன ஒரு எளிமையான parigaram. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருபத்தி ஓரு நாட்கள் இதை நீங்க தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தொட்ட காரியங்களில் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி. இந்த பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் முன்னூறு வசூலிக்கப்படுகிறது. இந்த பயிற்சி வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை யாருடைய உதவியும் இல்லாம நீங்களே தீர்ப்பதற்கான மன வலிமையை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி பற்றிய மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவை என்றால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம என்ன செய்தாலும் அது நமக்கு வெற்றியை பெற்று கொடுக்குங்க. உலக ரீதியாக உங்களுக்கு ஏதேனும் தோஷங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து இதை செய்யும் போது உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். இதற்கு தேவையான பொருள் வில்வ இலை. காய்ந்த இலையாக இருந்தாலும் தவறே கிடையாது. ஒரே ஒரு இலை இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருபத்தி ஒரு நாட்கள் இல்ல ரெண்டாயிரத்தி நூறு நாட்கள் கூட நீங்க தாராளமா உபயோகப்படுத்தலாம். ஒரு வில்வ இலையை எடுத்துக்கோங்க. கோயில்ல கொடுக்கக்கூடிய இலைகளை கூட தாராளம் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா பிரதோஷத்துக்கு நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா விபூதி கொடுக்கும்போது ரெண்டு வில்வ இலை சேர்த்து கொடுப்பாங்க. அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம், தவறே கிடையாது. இதை நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டியதே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தேவையான நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் தினமுமே கிடைக்குது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல வில்வ இலைய நீங்க கையில வச்சுக்கிட்டு சிவபெருமான மனதார நினைத்து சிவ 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 எனும் மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாம போகும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மகா பெரியவாருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.